Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் சுகாதாரத்துறைக்கு ஏற்பட்டுள்ள பாரிய நெருக்கடி. நாளை முதல் இலங்கையில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படும். இலங்கை தொழிலாளர் காங்கிரசால் கொழும்பில் மாபெரும் ஆர்ப்பாட்டம். கடவுச்சீட்டு விண்ணப்பித்தோர் கவனத்திற்கு எழுபத்தைந்து வீதமான விண்ணப்பங்கள் நிராகரிப்பு. யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற பெண் ஒருவரின் மரணம் தொடர்பில் பகிரங்க குற்றச்சாட்டு. பாலித்த தேவரப்பெருமவின் பூதவுடலுக்கு ஜனாதிபதி அஞ்சலி. சில பகுதிகளுக்கு இருபத்தி நாலு மணித்தியாலங்கள் நீர்வெட்டு. பத்து பெண்கள் உட்பட எழுநூற்று இருபத்தாறு பேர் கைது. வெளியாகியுள்ள போட்டி பரீட்சை பெறுபேறுகள். பரீட்சை திணைக்களம். தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டில் விசேட மற்றும் சிறுவர்களுக்கான வைத்தியர்களின் பற்றாக்குறை நிலவுவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை பல வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் பாலித்த மஹிபால குறிப்பிட்டுள்ளார். ஏனையோர் வெளிநாடுகளில் பயிற்சிக்காக சென்றுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். வெளிநாட்டுக்கு பயிற்சிக்காக சென்ற சில வைத்தியர்கள் தற்போது நாடு திரும்பியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் ஹம்பாந்தோட்டை மற்றும் எம்பிலிப்பிட்டிய வைத்தியசாலைகளில் விசேட வைத்தியர்கள் இன்மையால் நோயாளர்கள் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. நாளைய தினம் முதல் நாட்டில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளதாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வட்வரி காரணமாக இந்த நிலைமை ஏற்படக்கூடிய ஆபத்து உள்ளது என்று அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் கபில நாவதுன தெரிவித்துள்ளார். இதன்படி எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் வட் தவணைகள் நாளை முதல் செலுத்தப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எரிபொருள் நிலையங்களில் கடும் நெருக்கடி நிலைக்குள்ளாகியுள்ளது. எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வட்வரி என்பது உரிமையாளருக்கு கிடைக்கக்கூடிய சிறிய தொகையில் செலுத்த வேண்டிய வட்வரியாகும். அதற்குரிய வட் தவணைகள் நாளை முதல் செலுத்தப்பட வேண்டும். அவ்வாறு செலுத்தப்பட்டால் எரிபொருள் நிலையங்களில் அடுத்த கட்ட பயணங்கள் மேற்கொள்ள முடியாத நிலைமை ஏற்படும். கடந்த மூன்று மாதங்களாக இந்த பிரச்சனையை தீர்க்க கோரிக்கை விடுத்தோம். எனினும் கலந்துரையாடல் மேற்கொள்வதற்கேதும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இருபதாம் திகதிக்கு பின்னர் எரிபொருள் நிலையங்களில் கடும் நெருக்கடியை சந்திக்கும். இந்த வட்வரியால் சிறிய நிரப்பு நிலையங்கள் கூட பத்து லட்சத்துக்கும் அதிக வட்வரி செலுத்த நேரிடும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பை வழங்குமாறு வலியுறுத்தி இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டம் இன்று கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்துக்கு முன்பாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த சம்பளமாக ஆயிரத்து எழுநூறு ரூபாவை வழங்குமாறு அரசாங்கம் கம்பெனிகளிடம் கோரிக்கை விடுத்ததுடன் அமைச்சரவையிலும் இதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது.
என்றாலும் கம்பெனிகள் ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பை வழங்க முடியாதென தொடர்ச்சியாக கூறி வருவதுடன் அரசாங்கத்தின் தீர்மானத்தையும் ஏற்க மறுத்து வருகின்றன. இது தொடர்பில் தொழில் அமைச்சு, முதலாளிமார் சம்மேளனம் மற்றும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசுக்கும் இடையில் நடைபெற்ற பல சுற்று பேச்சுக்களின் தோல்வியினாலே முடிந்தன. இதன் காரணமாக கம்பெனிகளும் அழுத்தம் கொடுக்கும் வகையில் இன்று கொழும்பில் பாரிய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் முன்னெடுத்துள்ளது. இணைய வழியில் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பித்த விண்ணப்பதாரர்கள் எழுபத்தைந்து விதமான விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார். விண்ணப்பித்தவர்களில் எழுபத்தைந்து வீதமானோர் தொழில்நுட்ப அறிவு இல்லாததாலும் சில ஆவணங்கள் முறைசாரா முறையில் புதுப்பிக்கப்பட்டதாலும் அவர்களின் கடவுச்சீட்டு அச்சிடுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக கட்டுப்பாட்டாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். அதே சமயம் இணைய வழியில் கடவுச்சீட்டு விண்ணப்பத்தை அறிமுகப்படுத்துவதன் மூலம் ஒவ்வொரு மாவட்டத்தையும் உள்ளடக்கிய ஐம்பத்தொரு பிரதேச செயலக அலுவலகங்களில் கைரேகை பதிவு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையில் இதய சத்திர சிகிச்சையின் போது பெண்ணொருவர் உயிரிழந்தமைக்கு வைத்தியர்களின் தவறே காரணம் என உயிரிழந்த பெண்ணின் சகோதரர் குற்றம் சாட்டியுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே பெண்ணின் சகோதரர் இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார். கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த சுரேஷ்குமார் பாக்கிய செல்வி என்ற பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நாற்பத்தி நான்கு வயதுடைய சுரேஷ்குமார் பாக்கிய செல்வி எனும் எனது சகோதரிக்கு கடந்த எட்டாம் திகதி போதனா வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் தவறுதலான முறையில் சத்திர சிகிச்சை நடைபெற்றதாகவும் அரச மருத்துவமனையில் சத்திர சிகிச்சைக்காக பணம் கேட்டதாகவும் உயிரிழந்த பெண்ணின் சகோதரர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த சம்பவத்திற்கு தமக்கு நீதி கிடைக்க வேண்டுமெனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். அத்தோடு இறந்த பெண் கணவனால் கைவிடப்பட்ட மிகவும் வறுமையான பெண் என உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் பிரதியமைச்சருமான பாலித தெவரபெருமவின் பூதவுடலுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அஞ்சலி செலுத்தியுள்ளார். இன்று வெள்ளிக்கிழமை முற்பகல் அவரது பூதவுடல் வைக்கப்பட்டுள்ள மத்துகம யட தொலவத்தையில் உள்ள அவரது வீட்டிற்கு சென்ற ஜனாதிபதி பூதவுடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினார். அத்துடன் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் பிரதேசவாசிகளுக்கு தனது அனுதாபத்தை தெரிவித்துள்ளார். இதன்போது ஜனாதிபதியுடன் ராஜாங்க அமைச்சர் பி எல் நிசாந்த, ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன உட்பட பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்பாட்டாளர்கள் ஆகியோர் உடன் சென்றிருந்தனர். சபகஸ்கந்த உப மின் உற்பத்தி நிலையத்தின் அத்தியாவசிய திருத்தப் பணிகள் காரணமாக பியகம நீர் சுத்திகரிப்பு நிலையத்துக்கு நீர் விநியோகம் தடைப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை இதனை தெரிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி காலை எட்டு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை நீர் விநியோகம் தடைபடவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி பேலியகொடை, வத்தலை, ஜாஎல, கட்டுநாயக்க, சீதுவ நகர சபைக்குட்பட்ட பகுதிகள், களனி, பியகம, மகர தொம்பே, கட்டான, மினுவாங்கொடை ஆகிய பகுதிகளுக்கும் நீர் விநியோகம் தடைபடவுள்ளது.
நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது நச்சுத்தன்மை மிக்க போதைப் பொருட்களும் பத்து பெண்கள் உட்பட எழுநூற்று இருபத்தாறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர்கள் கைதாகியுள்ளனர். இதன்போது கைது செய்யப்பட்ட இருபத்தைந்து சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைதானவர்களில் போதைப் பொருட்களுக்கு அடிமையாக உள்ள ஆறு சந்தேக நபர்களை புனர்வாழ்வு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சுற்றி வளைப்பின் போது நூற்று எழுபத்தாறு கிராம் ஹெரோயின், எண்பத்து மூன்று கிராம் ஐஸ், இருநூற்று ஒன்று கிராம் கஞ்சா, பத்து கிராம் ஹெரோயின் மற்றும் எழுபத்தி நான்கு கிராம் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இலங்கை கல்வி நிர்வாக சேவை ஆட்சேர்ப்பு போட்டி பரீட்சைக்காக பெறுபேறுகள் தற்போது வெளியாகியுள்ளன. கடந்த வருடம் நடைபெற்ற மட்டுப்படுத்தப்பட்ட போட்டி பரீட்சையின் பெறுபேறுகள் இன்று வெளியாகியுள்ளன. இந்நிலையில் பரீட்சையில் சித்தியடைந்த எழுநூற்று முப்பத்தைந்து பரீட்சார்த்திகளின் பெறுபேறுகள் பரீட்சை திணைக்கள இணையதளத்தில் சேர்க்கப்பட்டது. பரீட்சார்த்திகள் முடிவுகளை W W W dot donates dot L K என்ற இணையதளத்தின் மூலம் பார்வையிட முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களில் தகுதியான நானூற்று நாற்பது பேர் நேர்முக தேர்வு நடத்தி கல்வி நிர்வாக சேவையில் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கனடாவிற்கு செல்வதற்காக பயணம் மேற்கொண்ட போது பிரிட்டனில் சிக்கிய இலங்கை சிறுவர்கள் தொடர்பில் பிரிட்டன் உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவிட்டுள்ளது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் பிரிட்டனின் டியாகோ கார்சியாவில் சிக்குண்டுள்ள ஐந்து இலங்கை தமிழ் சிறுவர்களும் பிரிட்டனின் சிறுவர்களைப் போல தீமையிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் என பிரிட்டனின் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.